பிரியமான சகோதரனே சகோதரியே, அடக்கிக்கொள், உன்னை நீ கொஞ்ச நாளைக்கு அடக்கிக்கொள் என்று சொல்லி ஆவியானவர் இன்னைக்கு உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். நீதிமொழிகள் பதினொன்று பனிரெண்டு, மதிக்கெட்டவன் பிறனை அவமதிக்கிறான், புத்திமானோ தன் வாயை அடக்கி கொண்டிருக்கிறான். இன்றைக்கு ஆவியானவர் உங்களோடு பேசுறாரு. அடக்க வேண்டிய ஒரு பெரிய விஷயம் என்னன்னா உங்களுடைய வாய். கொஞ்ச நாள் அடக்கி கொள்ளுங்கள். நிறைய நேரங்கள்ல நம்ம வேலை பார்க்குற இடத்துல, வீட்டில், பிள்ளைகள்கிட்ட, கணவன்கிட்ட, மனைவிட்ட, போதகர்கிட்ட, ஊழியர்கிட்ட, யாருன்னு தெரியாத நபர்கள்ட்ட நம்ம உளறி கொட்டிடுறோம். அடக்க முடியாம நம்முடைய தரிசனத்தை, நம்ம படுற சில கோபத்தை, ஆதங்கத்தை அடக்கி கொள்ள முடியாம கொட்டிடுறோம். ஆண்டவர் சொல்றாரு, நீ கொஞ்ச நாள் அடக்கி கொண்டுரு, எல்லா விஷயங்களையும் கொஞ்ச நாள் அடக்கி வச்சிரு, அதற்கு நான் உனக்கு பதில் கொடுப்பேன். மதிக்கெட்டவன் போல பேசாதே, நீ அடக்கிக்கொள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நீ நிறைய நேரங்கள்ல முதலாளியை பயங்கரமா திட்டிடுறோம். யாரோ ஒருத்தர் போய் போட்டு கொடுத்து நம்மளை வேலையை விட்டு தூக்கிறாங்க. காரணம் யாரு? நம்ம தான். சில குடும்பங்கள்ல கணவருக்கு விரோதமாய் மனைவிக்கு விரோதமாய் பேசுகிற சில நிர்பந்தங்கள் வருகிறது. அப்ப யாரோ போய் சொல்லி கொடுத்துருவாங்க, கணவர்கிட்டயோ மனைவிட்டையோ பிள்ளைகள்கிட்டயோ தாய் தகப்பனாட்டையோ மாமியார்ட்டையோ மாமனார்ட்டையோ கொழுந்தியாட்டையோ அல்லது யார்ட்டையோ சொல்லி இப்படி பேசுனாங்க அப்படின்னு நம்ம அடக்கி கொள்ளாமல் பேசுனதை வச்சு நமக்கே பிரச்சனை திரும்பி வரும். ஆண்டவர் சொல்றாரு, கொஞ்ச நாள் நீ அடங்கிரு, உன்னை நீ அடக்கிக்கொள். அடக்க முடியாதுதாங்க, பேசின சில வார்த்தை பட்ட கஷ்டத்துக்கு அடக்கி கொள்ள முடியாதுதான். ஆனா ஆண்டவர் சொல்ற, கொஞ்ச நாள் அடக்கிக்கொள், ஒரு பெரிய நீதியை இந்த மாசத்துல கர்த்தர் உனக்கு கொடுப்பேன். சகோதரி உன்னோடு தான், சகோதர உன்னோடு தான், ஊழியக்காரனே உன்னோடு தான் கர்த்தர் பேசி கொண்டிருக்கிறார்.